Hello friends, welcome to Parvathi kitchen. Today நம்ம சூப்பரான இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, உப்பு, தக்காளி. நான் தோரம் பருப்பும் பச்சை பருப்பும் சம அளவு ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். ஒரு 4 போல் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து நான் ஆல்ரெடி கழுவி எடுத்து வச்சுருக்கேன் தோரம் பருப்பையும் பச்சை பருப்பையும் ஆட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 கத்திரிக்காய் வந்து போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கேரட் 1, 2 வெங்காயம், 2 தக்காளி போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் அதிகன்றதுனால நான் இவ்வளோ சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 பேர் 3 பேர்னால் நீங்கள் கம்மியாக செஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போது பெருங்காயத்தூளையும் மஞ்சளையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது தேவையான அளவு நம்ம உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போது விசில் போட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது குக்கரில் ஏர் இறங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். நீங்கள் இதிலே மேட்சர் வச்சு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து சட்டியில் ஊற்றி கடைஞ்சி எடுத்துக்கிறேன். பயிர் கடையில் சட்டியில் ஊற்றி ஒரு 2 கடையில் கடைஞ்சால் போதும். இப்போ தாளிப்புக்கு அதே குக்கரில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றி நான் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டு அது காட்ட மறந்துட்டேன் வீடியோவில். இப்போது 2 கொதி நல்லா வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசைக்கு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.